Om namasivaya. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, உங்களுடைய கணவன் அல்லது மனைவி, மகள் இப்படி யாராக இருந்தாலும் அவங்க வந்து உங்களுடைய சொல்படி பேச்சை கேட்டு நடக்க வைக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த வசிய தைலம். இது எப்படி செய்கிறது, இது என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் எப்படியெல்லாம் பிரயோகப்படுத்தலாம், இதனுடைய சக்தி ஓட்டத்தை அதிகரிக்க செய்யக்கூடிய பூஜை முறைகளை பற்றியெல்லாம் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு சொல்கிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Shakti Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறதுன்னா, சாமி இந்த மாதிரி வந்து என்னுடைய கணவன் வந்து என்னுடைய பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்க, இல்லை மனைவி பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்க, இல்லை மகன் மகள் இந்த மாதிரி வந்து பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்க சாமி, அவங்க இஷ்டத்துக்கு நடந்துக்கிறாங்க, ஒரு ஒற்றுமையாகவே இருக்க மாட்டேங்கிறாங்க, சதா எப்போ பார்த்தாலும் சண்டை வந்துக்கிட்டே இருக்குது, காரணமே இல்லாததுக்கெல்லாம் கருத்து வேறுபாடுகள் வருது, நாங்களும் நிறையா பக்கம் போய் பார்க்குறோம், அவங்களும் மை தர்றாங்க, எந்திரம் தர்றாங்க, தாயத்து தர்றாங்க, பூஜைகள் சொல்கிறாங்க, நாங்களும் எல்லாம் செய்கிறோம், ஆனால் சொல்லிக்கக்கூடிய அளவுக்கு எந்த ஒரு பலனுமே இல்லை சாமி, இதுக்கு ஏதாவது நல்ல ஒரு முறைகள் இருந்தால் சொல்லித்தாங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. உங்களுக்காக தான் நான் இந்த பதிவு வந்து முழு விளக்கத்தோடு சொல்கிறேன். இப்போ நான் சொல்லக்கூடிய முறைகள் வந்து என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ கணவன் மனைவி இல்லை மகன் மகளை வசப்படுத்துறதுக்கு பல விதமான பூஜை முறைகள் இருக்குது, பல விதமான விஷயங்கள் இருக்குது. இது வந்து என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னா தைல பிரயோகம். இது வந்து நல்ல ஒரு அபரிவிதமான கை மேலே பலன் தரும், சரிங்களா? நல்ல ஒரு அற்புதமான பலன்கிறத பார்க்கலாம்னு சொல்லி சித்திர நூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. சரி, இது எப்படி பண்ணணும் என்ன இது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கிரகண நேரத்தில் பண்ணலாம், இல்லைன்னா அமாவாசை நாள் அன்றைக்கி நீங்கள் தாராளமாக பண்ணலாம், சரிங்களா? அப்போ அந்த அன்றைக்கி வந்து என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ கிரகண நேரத்தில் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா கிரகண நேரம் ஆரம்பிக்கிற மாதிரி பண்ணணும். இதே அமாவாசை நாள் அன்றைக்கி பண்ணணும்னா காலையில் சூரியன் உதயத்திற்கு முன்னாடியே பொன்னாவரை மூலிகையினுடைய விதை, பொற்றலை கையான் மூலிகையினுடைய விதை, வெள்ளருக்கு மூலிகையினுடைய விதை, விஷ்ணுகிரந்தி மூலிகையினுடைய விதை, சின்னாயுருவி மூலிகையினுடைய விதை, இந்த 5 மூலிகையினுடைய விதைகளையும் நீங்கள் முறையாக வந்து சேகரிச்சுக்கணும். முறையாக சேகரித்து இதிலிருந்து வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா தைலம் இறக்கணும். தைலம் இறக்கி அந்த தைலத்தை வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா நல்லா பதப்படுத்திக்கணும். நல்லா பதப்படுத்தி அது கூடயே வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா வாசனை திரவியங்கள் சிறிதளவு வந்து ஐங்கோல தைலம். ஐங்கோல தைலம் எப்படி செய்யணும்னு இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் கொடுத்துருக்குறேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. அது கூட வந்து சிறிதளவு சிறிதளவு கலந்து இதை வந்து ஒரு கண்ணாடி பாட்டிலில் வந்து சேகரிச்சுக்கணும். சேகரித்து வச்சுக்கிட்டு முறையாக ஒரு சுத்தமான இடத்துல பீடம் அமைக்கணும். தலை வாழை இலை விரித்து அதற்கு மேலே சாம்பல் கொட்டி பரப்பி நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை வந்து நீங்கள் முறையாக வரைஞ்சி இந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் இந்த தைலத்தை வச்சுட்டு அப்புறம் இதற்குண்டான தூப தீபங்கள் படையலெல்லாம் கொடுத்துட்டு இதற்குண்டான மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து உச்சாடனம் கொடுக்கணும். இப்போ கிரகண நேரத்தில் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா கிரகண நேரம் முடிகிற வரைக்கும் மந்திர உச்சாடனம் கொடுக்கணும்.
இதே இப்போ நீங்கள் அமாவாசையில் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் மந்திர உச்சாடனங்கள் மத பூஜை முறைகள் செய்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி வந்து பூஜை முறைகள் செய்து இதை வந்து முறையாக எடுத்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து உங்களுடைய கணவனோ அல்லது மனைவியோ மகளோ மகனோ, சரிங்களா, அவங்க வந்து தூங்கிட்டு இருக்கிற டயத்துலையும் கூட நீங்கள் பண்ணலாம். சரிங்களா? அவங்க வந்து முழிச்சிட்டு இருக்கிற நேரத்தில் தான் பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. தூங்கும் வேளையிலும் கூட அவங்களோட உச்சந்தலையில் சிறிதளவு, கை கட்ட விரலில் சிறிதளவு, கால் கட்ட விரலில் சிறிதளவு தடவி விடும் பட்சத்தில் வந்து அவங்க வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்களை பார்த்தாலே ஒரு அன்பு பாசம், நீங்கள் வந்து உங்கள் மேலே இருக்கக்கூடிய அந்த வெறுப்புகள் வந்துட்டு மறைஞ்சு உங்கள் மேலே வந்து ஒரு அதீத அன்புங்கிறது ஏற்படுத்த ஆரம்பிக்கும். சரி நண்பர்களே, இதை வந்து முறையாக தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோ உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Shivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். Om namasivaya. குருவாழ்க, குருவே துணை.